தங்களை அன்போடு அழைக்கிறது ஏஎம் ஹவுஸ் சேல்ஸ் திருச்சி. இப்போ நம்ம திருச்சி கேகே நகர் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இந்த ரோடு எங்கே போகுது அப்படின்னா, லெஃப்ட் சைடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இது எங்கே போகுதுன்னு கேட்டிங்கன்னா காஜாமலைக்கு போகிற ரோடு. நம்ம வந்து பஸ் சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தோம்னா நேராக தான் வர்ற பாதை. காஜாமலையாக வந்து கேகே நகர் பஸ் ஸ்டாண்டு போகிற வர பாதை இது. அதுக்கு பாதையில் மெயின் ரோட்லேயே இருக்குது இந்த இடம். ரெண்டாயிரத்தி இரநூறு சதுரடி இடம் இது. கடையும் கட்டிக்கலாம், வீடும் கட்டிக்கலாம். இந்த சைடில் ஒரு பாதை இருக்குது, இங்கிட்டு மேற்கும் அதுவும் கட்டிக்கலாம். மெயின் ரெண்டு பக்கம் கட்டிக்கலாம். அந்த மாதிரி கடையும் கட்டிக்கலாம், வீடும் கட்டிக்கலாம். அருமையான பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. இதுக்கு பிறகு வரக்கூடிய வீடியோ அதுலேயும் பார்த்திங்கன்னா எல்லாம் இந்த ஒரு நாலு பிளாட்டு இதில் விற்பனைக்கு இருக்குது. தொடர்ச்சியாக ஒவ்வொரு இடமும் இதுக்கு பக்கத்தில் ஒரு பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது, அதையும் காட்டுறோம் பாருங்கள். இந்த இடம் தள்ளி இந்த ஒரு கடை இருக்கும், இந்த தெருவுக்கு கடை அதோட தள்ளி வந்துட்டோம். ஏற்றால பார்த்திங்கன்னா அது கவர்மெண்ட் ஒரு கம்பெனி அது. இந்த மெயின் ரோட்லேயும் பார்த்திங்கன்னா இங்கே ரெண்டு பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. இந்த ரோடும் பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு அடி ரோடு. இது இது இப்போ ஆப்போசிட்டில் இருக்கிறது ஒரு கம்பெனி தான். கடையாக கட்டிக்கலாம், இல்லைன்னா வீடும் கட்டிக்கலாம். ரெண்டு பிளாட் இருக்குது இந்த இடத்துல. இது ரெண்டாயிரம் சதுரடி ஒரு இடம், ரெண்டாயிரத்தி நூறு ஒரு சதுரடி இடம். ரெண்டு பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. விருப்பம் உள்ளவங்க அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மெயின் ரோட்லேயே இருக்குது, மெயின் ரோடு பக்கத்தில் இருக்குது. கடையும் கட்டிக்கலாம், இல்லைன்னா வீடும் கட்டிக்கலாம். அப்புறம் பார்க்குறது மெயின் ரோடு. மெயின் ரோட்லேருந்து மூணாவது பிளாட்டு பார்த்தீங்களா, இதுதான். இதில் ஒரு பிளாட்டுக்கு வந்து போர் வர போட்டு வச்சுருக்காங்க. இபி கனெக்ஷன் இருக்குது. நாலா பக்கமும் காம்பவுண்டு சுவர் கொடுக்கும்போது நல்லா சுத்தம் பண்ணி கொடுத்துருவாங்க. நாலா பக்கம் காம்பவுண்டு சுவர் போட்டிருக்காங்க. அதில் போர் வர போட்டு வச்சுருக்காங்க. சூப்பரான பிளாட்டு. கேகே நகர் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்குது இந்த இடம். இதுக்கு அடுத்து ஒரு இடம் காட்டுவோம் பாருங்கள். அது ஆர்எஸ் பூங்கான்னு சொல்லுவாங்க பாருங்கள், அங்கே இருக்குது அந்த இடம். ரெண்டாவது காட்டுற இடம். இது மெயின் ரோடு பக்கமாக இருக்குது. ரெண்டு பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. இதில் போரும் போட்டிருக்காங்க. இபி கனெக்ஷன் இருக்குது ஒரு பிளாட்டுக்கு. ஒரு பிளாட்டு நார்மலாக இருக்குது. இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா இது வந்து ஐம்பது அடி ரோடு, ஆர்எஸ் பூங்கான்னு சொல்லுவாங்க. காஜாமலைக்கு போகிற ரோடு. இங்கிருந்து கேகே நகர் போகிற பாதை. அதில் இருக்க பெரிய ஒரு லேஅவுட்டு பிளாட்டு இது. ஐம்பது அடி ரோடு அகலம் இது. இதில் இந்த பிளாட் இருக்குது, கிழக்கு பார்த்த மாதிரி. ரெண்டாயிரத்தி நூற்றம்பது சதுரடி இடம் இது. இந்த இடமும் விற்பனைக்கு வந்திருக்குது. நல்லா வந்து ஸ்கொயராக இருக்கும் இடம் இது. இந்த ரோடுடைய அகலம் பார்த்திங்கன்னா ஐம்பது அடி ரோடு. இந்த இடத்துல இன்னொரு வீடும் விற்பனைக்கு இருக்குது. கா பாதி கட்டியும் கட்டாத மாதிரி உள்ள ஒரு இடம் வந்து மூவாயிரம் சதுரடி இடத்துல ஒரு வீடு கட்டி எப்படி வச்சுருக்காங்க. பூங்காவுக்கு பக்கத்துலேயே இருக்குது அது.
இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு பக்கம் காம்பவுண்ட் சுவர் போட்டிருக்காங்க. அந்த அந்த பின் சைடு மின் சைடு ரெண்டு பக்கம் தான் காம்பவுண்ட் நம்ம வந்து வீடு கட்டிக்கணும். நல்லா மெயினில் இருக்குது. இது ஐம்பது அடி ரோடு. மூணு பிளாட்டு வந்து இதில் கொடுத்துருக்கோம், இதில் விற்பனைக்கு கொடுத்துருக்கோம். திருச்சி கே கே நகர் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் வயர்லெஸ் ரோடுக்கு போகிறதுக்கு பக்கத்துலேயே ரெண்டு பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. எங்களுடைய எஸ்பிஎஸ் ஸ்கூலுக்கு போகிற பாதையில் மெயின் ரோட்டில் அதில் ரெண்டு பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. ரயில்வே கேட்டு தாண்டினக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்கு முன்னாடி பெட்ரோல் பங்கு வேலம்மா ஸ்கூலுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ஐயாயிரம் சதுரடி கடை கட்டுற மாதிரி இடம் இருக்குது. அப்புறம் வந்து எல்ஐசி காலனியில் ரெண்டு பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. நிறைய இடம் விற்பனைக்கு வந்திருக்குது. ஆனால் எல்லாம் பார்த்திங்கன்னா இடம் வந்து இப்போ வந்து முழுசாக தான் இருக்கும், முழு பிளாட்டாக தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டாக தான் இருக்குது. கேகே நகரில் மெயினில் இருக்குது. விருப்பம் உள்ளவங்க இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். எண்பத்தி ரெண்டு எழுபது எழுபத்தொன்று தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு. A M house sales Trichy.